தசாநாதன் லக்னாதிபதியை விட வலிமையானவன் என்கின்ற நிலைமையின் அடிப்படையில் நமக்கு நண்பர்கள் என்று சொல்லப்படக்கூடிய லக்னாதிபதியின் அமைப்புகளோடு தொடர்பு கொண்ட தசாபுக்திகள் பருவத்தில் வருமாயின் அவன் கொடுத்து வைத்தவன். அப்படின்னா மேஷ லக்னக்காரனுக்கு என்ன தசை வரணும்? சூரிய சந்திர செவ்வாய் குரு தசைகள் வர வேண்டும். ஜெயித்தவர்கள் அவ்வளவு பேரையும் பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கும். சரி, இந்த லக்னாதிபதிக்கு கழிவானவர்கள் யார்? மறைத்து கொள்ளப்படக்கூடிய பகுதிகள் யார்? 6 8 இல்லையா? புதன், இங்கே செவ்வாய். ஆயினும் ஒவ்வொரு லக்னத்திற்கும் விதிவிலக்குகள் உண்டு அப்படிங்கிறத நான் சொல்றேன் இல்லையா? அப்ப புதன், இந்த புதன் அதிகமான ஒரு மறைத்து கொள்ளக்கூடியவராக இருப்பார். அதே நேரத்தில் இன்னொரு டீம் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, குரு சுக்கிர அணி என்று. இந்த குரு சுக்கிர அணியில ரெண்டு விதமா சொல்லி கொடுத்தேன். எப்படி சொல்லி கொடுத்தேன்? சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு நண்பர்கள். சுக்கிர அணியில சுக்கிரன், புதன், சனி நண்பர்கள். இந்த லக்னத்திற்கு எதிர்த்தன்மை கொண்ட கிரகமான சுக்கிரனும் மறைவான தேவையற்றதான புதனும் பாதகங்களை ஒரு நிலையில் தரக்கூடிய இவர்கள் இருவரை நேசித்து இவரை வெறுக்கக்கூடிய சனியும் அவயோகர்கள் என்கின்ற நிலையில் மேஷ லக்னத்தில் பிறந்தவனுக்கு பருவத்தில் புதன், சுக்கிரன், சனி, அதாவது சனி, புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று தசைகள் பருவத்தில் வருமாயின் அவர் எத்தகைய யோக ஜாதகத்தை கொண்டவராக இருந்தாலும் கூட அவரால் அவர் குறிப்பிட்ட இலக்கை அடைய முடியாமல் போகக்கூடிய jaathakam.